விபூதி உருவான கதை தெரியுமா பரநாதன் என்ற சிவபக்தன் இருந்தான் உணவு தண்ணீர் மறந்து சிவனை நினைத்து கடும் தவம் இருந்தான் ஒருநாள் அவனுக்கு கடுமையான பசி ஏற்பட்டது தவத்தை கண் திறந்து பார்த்தான் அவனைச் சுற்றி சிங்கங்களும் புலிகளும் பறவைகளும் என பல உயிரினங்களும் காவலுக்கு இருந்தன பறவைகள் பழங்களை கொண்டு வந்து அவன் முன் வைத்தது பசி தீர சாப்பிட்டான் மீண்டும் தவம் செய்யத் தொடங்கினான் பல வருடங்கள் கடந்தோடியது டோட் தவம் முடிந்து சிவ வழிபாட்டைத் தொடங்கினான் ஒருநாள் தர்பை புல்லை அறுக்கும்போது அவன் கையில் கத்திப்பட்டு ரத்தம் கொட்டியது அவன் பதற்றம் இல்லாமல் இருந்தான் ஆனால் அவனை என்றும் காத்து அருளும் ஈசனின் மனம் பதறியது டோட் சிவபெருமான் வேடன் உருவில் பர்ணாதனின் கையைப் பிடித்துப் பார்த்தார் என்ன ஆச்சரியம் ரத்தம் கொட்டியிடத்தில் விபூதி கொட்ட ஆரம்பித்தது வந்தது தேவர்களுக்கெல்லாம் தேவர் மகாதேவர் என்பதை அவன் அறிந்தான் இரத்தத்தை நிறுத்தியது யார் என்பதை அடியேன் அறிவேன் சுவாமி உங்கள் சுயரூபத்தை எனக்கு காட்டுங்கள் என்று பனாதன் வேண்டினான் சிவபெருமானும் காட்சி கொடுத்தார் உனக்காகவே சாம்பலை உருவாக்கினேன் அதனால் இந்த சாம்பல் இன்று முதல் விபூதி என அழைக்கப்படட்டும் உன் தவத்தால் விபூதி உருவானது அக்னியை யாரும் நெருங்க முடியாதது போல இந்த விபூதியைப் பூசுபவர்களை சக்தி நெருங்காது விபூதி என் அம்சம் என்று கூறி அவனுக்கு ஆசி வழங்கினார் சிவபெருமான்